வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார். சார், நேற்று தான் வந்து chandrababu naidu பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசணும்.
வணக்கம் சுமையா.
200 ரூபாய் 500 ரூபாய் வந்துலாம் எடுத்துட்டு டிஜிட்டல் கரன்சியாக நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜூலையில் நடத்த வேண்டிய பட்ஜெட் தொடரை வந்து செப்டம்பர் மாதத்துக்கு தள்ளி வச்சிருக்காரு. இவர் சைட்ல இருந்து 1 லட்சம் கோடி இவர் வந்து கேட்கலான்ற மாதிரி அவர் ஐடியா வச்சிருந்த மாதிரியும், ஃபர்ஸ்ட் மோடி தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசு சார்பாக என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்ஜெட் தொடர் வந்து நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது வந்து எதை குறிக்குது?
ஆந்திர மாநிலம் உருவான போதே வந்து ஆந்திர மாநிலத்துக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது.
ம்.
சிறப்பு அந்தஸ்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தியதற்கு பிறகு பாஜக அரசு வருது. பாஜக அரசு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கல.
ம்.
அதற்கு பிறகு ஆட்சி மாறுது. chandrababu naidu க்கு பிறகு வந்து ஒய்எஸ்ஆர் அந்த கட்சியை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வர்றார்.
ம். ம்.
அவருடைய ஆட்சி பொறுப்பிலும் பார்த்திங்கன்னா வந்து chandrababu naidu அறிவித்த அமராவதி என்கிற புதிய தலைநகரத்தினுடைய கட்டுமானத்தை நிறுத்துறாரு. 5 தலைநகரங்கள் அப்படின்னு சொல்லி விதவிதமான திட்டங்கள்லாம் கொண்டு வந்து பார்த்து ஒன்றும் செல்ஃப் எடுக்காமல் இப்போ தோற்று போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
மக்களால் முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்ட ஒரு சூழல் இருக்கார் அவர். இப்போ வந்து chandrababu naidu மீண்டும் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட விட்டதாக கருதப்பட்ட chandrababu naidu இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியுடன், அதாவது எப்படின்னா ஆந்திர மாநிலத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றியது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசுக்கும் வந்து அவருடைய ஆதரவோடு தான் வந்து அரசு இருக்கிற மாதிரி ஒரு சூழல்.
ம். சரி. ம்.
இப்படி இருக்கும்போது அவர் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியான ஸ்டெப்புக்கெலாம் ஆடாமல் அவர் வித்தியாசமான ஸ்டெப்பில் ஆடிட்டு இருக்கார்.
ம்.
எல்லாரும் எதிர்பார்த்த என்ன, அவர் வந்து சபாநாயகர் கேட்பாங்க, நம்மளே பேசியிருக்கோம் சபாநாயகருக்காக, ஏன்னா வந்து சபாநாயகரை வைத்து எம்பிகளை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய வேலையில் வந்து பாஜக இறங்கிருச்சு.
ம். ம். ம்.
ஸோ அப்போ இது இந்திய அரசியலில் இல்லாத ஒரு மோசமான விஷயம். அந்த 3 குற்றச்சட்டங்களை கொண்டு வருவதற்காக, திருத்தங்களை கொண்டு வருவதற்காக வந்து எம்பிக்களை வந்து பார்லிமெண்ட் விட்டு ரிசைன் பண்ணிட்டு அனுப்புனாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான வேலைகள் எதிர்காலத்தில் பண்ணக்கூடும், அதுக்கு எதிராக வந்து இவர் வந்து இப்படி சபாநாயகர் கேட்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ம். ம்.
அதையும் அவர் விட்டு கொடுத்தாரு. விட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த அவருடைய மனைவியினுடைய சகோதரிக்கு புரந்தேஸ்வரிக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க பாஜக.
ம். ம்.
அதுவும் வேணாம், நீ வந்து வழக்கம் போல் வந்து ஓம் பிர்லாவுக்கே கொடுங்க, அதுவும் கொடுக்க வேணான்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டார்.
ம். ம். ம்.
அந்த தன்னுடைய குழந்தையாருக்கு கிடைக்க வேண்டிய பதவியையும் நிப்பாட்டிட்டார்.
ம். ஓகே.
அதற்கு பிறகு வந்து அவர் வைத்த கோரிக்கை, கடந்த வாரம் போய் மோடியை பார்க்கும் பொழுது அந்த ஒரு கோரிக்கையை மனு கொடுத்துட்டு வர்றாரு. அதை வந்து வெளிப்படையாக வெளியில் சொல்லிடுறாரு. ஆந்திரா வந்து சிறப்பு அந்தஸ்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கெல்லாம் முன்பாக 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஆந்திராவுக்கு சிறப்பு நிதியை வந்து உடனடியாக ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நான் வந்து மோடிட்ட வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
ம். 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 ம்.
மோடி உடனடியாக இதை பரிசீலிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 23ஆம் தேதி கூட்ட வேண்டிய ஆந்திராவினுடைய சட்டசபை கூட்டத்தை, குறிப்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தை வந்து செப்டம்பருக்கு தள்ளி வச்சுட்டார்.
ம்.
என்னென்னா இதுக்கு இடையில வந்து மோடியினுடைய, அதாவது ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இப்போ நடக்க இருக்குது. அதில் அவர் வந்து ஃபண்டு ஒதுக்குறாரா இல்லையா, அதற்கு ஏற்ப சில நடவடிக்கைகள்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்குறாரு.
இல்லையா? ம்.
ஏன்னா வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து பட்ஜெட் தான் கூட்டத்தொடர் முடிஞ்சிருச்சுல்ல, ஆந்திராக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர்லாம் முடித்து மானியம்லாம் ஒதுக்கிட்டீங்கல்ல, அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லி ஒன்றிய அரசு அல்வா கிண்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடத்தினா தானே நீ இதை சொல்லுவ அப்படின்னு சொல்லி செப்டம்பருக்கு கொண்டு போய் வச்சிட்டாரு.
ம், ம், ம்.
இப்போ மோடிக்கு
இது நெருக்கடி கொடுக்குற மாதிரி எடுத்துக்கிறதா இல்ல அவருடைய சிகைக்கு ஏத்த மாதிரி போயிடலான்றதா?
ஆமாம் நிர்மலா சீதாராமன் இப்போ முடிவெடுக்கணும்ல, 1 லட்சம் கோடி ரூபா அவர் வந்து கேட்டு போயிருக்காரு.
ம்.
அவர் கொடுக்குறாரா இல்லையான்னு 1 லட்சம் கோடியே கொடுக்குறாரோ இல்லையோ, குறைந்தது அவர் 50,000 கோடியோ இல்லை 25,000 கோடியோ சிறப்பு நிதியாக தரணும். அதாவது எந்த ஒன்றிய அரசினுடைய நிதியெல்லாம் இல்லாமல் சிறப்பு நிதியாக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம், ம், ம்.
அப்போ மற்ற மாநிலங்கள் நம்ம சும்மாவே வந்து நம்ம வந்து மற்ற உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறதை பற்றி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறோம்.
ம். பேசணும். ம், ம்.
தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய வரி பணத்திற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் வந்து இவ்வளோ ஒன்று.
ம், ம்.
நீ ஆந்திரா கொடுக்குறனால நமக்கு ஒன்றும் இதாக போகிறதில்ல. ஏன்னா நீ வந்து கார்பரேட்டுகளுக்கு வரியை வந்து கடன் ரத்து பண்ணிவிட்டு அல்லது வரியை குறைத்து அவர்களை தான் சம்பாதிக்க வச்சுட்டு இருக்க.
ம். ம்.
நீ இன்னொரு மாநிலத்துக்கு செய்கிறதுனால தப்பு கிடையாது. ஆனால் அந்த மாநிலம் வந்து உள்கட்டமைப்போடு இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. நீ கொடுக்குற காசு அங்கே வேலை நடக்கணும்.
ம்.
இப்போ ஆந்திராலன்னா வந்து வேலை நடக்கும். இந்த அமராவதி நகரை வந்து முழுமையாக கட்டி முடிப்பதற்கு அது மாதிரி பல்வேறு உள்கட்டமைப்பு பணிகளுக்காக பணத்தை கேட்குறாரு. வரக்கூடிய பட்ஜெட் தொடரில் வந்து மோடி முடிவெடுத்தாகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார், அந்த பக்கம் நிதிஷ்குமார் வந்து பணம் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நிதிஷ்குமாரும் வந்து இப்போ பீகாருக்கு சிறப்பு நிதி ஒதுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
<laughs> ம்.
இப்போ வரக்கூடிய பட்ஜெட் என்பது பீகாருக்கு சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டிய பட்ஜெட்டா அல்லது ஆந்திராவுக்கு 1 லட்சம் கோடி கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டா அப்படிங்கிறது வந்து தெரியும்.
சார், இப்போ நீட் தேர்வே பார்த்தீங்கன்னா தேசிய அளவுல வந்து அது ஒரு நீட் தேர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தரமான மருத்துவர்களை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு அந்த மருத்துவ படிப்பு படிக்க இருக்க மாணவர்கள் வந்து எப்படி ஃபோர்ஜரி பண்றாங்கன்ற அளவுக்கு பின்னாடி யாரெல்லாம் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்ற அளவுக்கு இப்போ எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுச்சு. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான சட்ட படிப்பை வந்து படிக்கணும் அப்படின்னா CLATன்னு ஒரு தேர்வை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை வந்து நீங்க இப்போ மண்டேலேருந்து அப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம்
2024 மண்டேலேருந்து இது நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீட்டே வந்து ஒரு குளறுபடி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ இது இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே CLATன்ற இன்னொரு எக்ஸாம் அவங்க வந்து தைரியமா கொண்டு வராங்களே.
இல்லை, இவங்க அந்த அதான் அந்த தேசிய தேர்வு முகமை இருக்கு இல்லையா, அதை முதல்ல கலைச்சி விடணும்.
ம். ம்.
இப்போ வரைக்கும் இவங்க வந்து நீங்கள் வெளிநாடுகளில் நீட் நடக்குது, அதுக்கு நீங்கள் வந்து எப்படி கொஸ்டின் பேப்பர் அனுப்புறீங்கன்னு கேட்டதை வந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்லலை.
ம்.
இன்றைக்கி வந்து தள்ளி வச்சுருக்காங்க, 18ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுட்டாங்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் விசாரணை முடிந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்களோ எப்படி இருக்க போதோ தெரியல. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் நீட்டுக்கு ஆதரவாகவும் தேசிய தேர்வு முகமைக்கு ஆதரவாகவும் தான் இருக்குது.
ம்.
அவங்க வந்து விசாரணையில் வந்து பயங்கரமாக கருத்துக்களை வந்து பேசுவாங்க, அதெல்லாம் எல்லாமே பேசுவாங்க, கேட்பாங்க. ஆனால் வந்து கடைசியில் வந்து முடிக்கும்போது அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பங்கிற மாதிரி தான் வந்து தீர்ப்புகள்லாம் வருது. அந்த வகையில் வந்து இந்த 12ஆம் தேதி தீர்ப்பையும் பெரிய ஒரு இதாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. நியாயத்துக்கு இந்த நடந்த தேர்வை வந்து ரத்து பண்ணணும். நம்மளுடைய கோரிக்கை தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும். நீ இந்தியாவுக்கு என்னமோ பண்ணிக்கிட்டு போங்க, தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. பொதுவாகவே நம்மளுடைய அடிப்படை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானோருடைய கருத்து, குறிப்பாக திராவிட இயக்கத்தினுடைய கருத்தாக, திராவிட இயக்கங்களுடைய கருத்தாக பார்க்கணும்னா நுழைவுத் தேர்வு என்பதே வந்து கூடாது என்பது தான். இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே வந்து இந்த நுழைவுத் தேர்வுகள் என்பதே பட்டியலின மக்களை, பழங்குடி மக்களை, எம்பிசியை மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை, சிறுபான்மை மக்களை, பிசிக்கள் அதாவது இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களை, யூனியன் இது லாங்குவேஜில் சொல்லணும்னா ஓபிசிகளையும் எஸ்சி எஸ்டிகளையும், முஸ்லீம் மைனாரிட்டிஸ், அதே மாதிரி மற்ற இருக்கக்கூடிய மைனாரிட்டி சமூகங்கள், இவர்களை வந்து உள்ளே வர விடாமல் கல்விக்கு வேலைவாய்ப்புக்கும் உள்ளே வர விடாமல் தடுப்பதற்கான மிகப்பெரிய ஒரு சதி தான் வந்து இந்த நுழைவுத் தேர்வு. யாரையும் நுழைய விடாமல் செய்யும் தேர்வே நுழைவுத் தேர்வு. இவங்க அதை யாரையும்னா குறிப்பிட்ட வகுப்பறை தவிர மீதி யாரையும் வந்து நுழைய விடாமல் செய்வதற்கான தேர்வாக தான் அதை பார்க்க முடியும். CLAT, CUET, CAT, IIT, JEE இப்படின்னு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இத்தனை வகை இது பரீட்சை வைக்கிறாங்க. இந்த கிளாட்டுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அநீதினா, ஒரு +2 மார்க்கை வச்சு தான் வந்து என்ன படிக்கணும்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ இந்த வருஷம் ஒரு மாணவன் +2 படிக்கிறாங்க அப்படின்னா, அவனுடைய அந்த அந்த மாணவனுடைய அடுத்த ஆண்டு மதிப்பெண்ணை வைத்து கொண்டு தான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுப்பாங்க. இதில் வந்து வேறு ஏதாவது ஒரு தொழில் படிப்புகளில் போகலாமா, அல்லது இப்போ ஒரு வேறு இப்போ பிகாம்லேயே பிகாம் சிஏ, பிகாம் ஐடி இந்த மாதிரிலாம் வந்துருக்குது, அதுக்கு போகலாமா, அல்லது சட்ட படிப்புக்கு போகலாமா, இந்த மாதிரிலாம் வந்து அவரோட மதிப்பெண்ணை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். ஒன்றிய அளவிலான ஒரு பல்கலைக்கழகங்களில் நடத்தக்கூடிய சட்ட துறையில் வந்து நீ வந்து படிக்கணும் அப்படின்னா, நீ வந்து இந்த +2 படிக்கும்போதே நீ வந்து இப்பயே அப்ளை பண்ணணும், டிசம்பர் மாதமே நீ வந்து தேர்வு எழுதணும் அப்படிங்கிற ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணுங்கிறது எவ்வளோ பெரிய அநீதி. படிச்சுட்டு இருக்கவங்க நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தை உருவாக்கும். அந்த தேர்வு முடிவுகள் என்ன வருமோ, அதுக்கு அடுத்து அந்த அகாடமிக் இயர் முடிய போகும்போது அதாவது ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய, மார்ச்சுகளில் நடக்கக்கூடிய +1 +2 அந்த +2 தேர்தலில் நீ எப்படி எழுதணுங்கிறதோ எவ்வளோ பெரிய அநீதின்னு மட்டும் பார்த்துக்குங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ தயாராக எழுத ஆரம்பிக்கணும், படிக்க ஆரம்பிக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது இதனுடைய அடிப்படை நோக்கம் என்பதே நுழைவுத் தேர்வுகளுடைய எண்ணமே வந்து யாரும் நுழையக்கூடாது என்பது தான். அதாவது முன்னாடிலாம் ஹோட்டலில் வந்து பிராமணால் சூத்திரால்னு போட்டிருப்பாங்க உணவகங்களில் பிரிவாக.
ம். ம்.
அது வந்து குறிப்பிட்ட அந்த சூத்திராளுங்கிறத வந்து பார்சல் மட்டும் வாங்கிட்டு போகணும், கட்டி தருவான், இலையில வச்சு கட்டி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போகணும். மற்றவர்கள் பிராமணாளுங்கிறவங்க வந்து உயர் சாதியினர் உள்ள உட்காந்து சாப்பிட்லாம். அது மாதிரி தான் வந்து இப்போ இருக்குது. இந்த நுழைவுத் தேர்வுகள் வந்து இவர்களை வந்து அப்புறப்படுத்தி வெளியே அனுப்புறதுக்கு, கல்வியை விட்டு அனுப்புறதுக்கான வேலை திட்டம் தான் இது.
ம். ம். ம்.
அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சட்ட பல்கலைக்கழகங்களில் சட்ட நிறுவனங்கள்லேயும் கல்வியில் சேரணும்னா அது மார்ச் அதாவது ஜூலை 15ஆம் தேதி அப்ளை பண்ணணும், டிசம்பர் 1ஆம் தேதி பரீட்சை எழுதணும், அதுக்கப்புறம் அவன் +2 பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் போக முடியும்னா இது எந்த வகையில் நியாயம்னே தெரியல.
ம். ம்.
நீட்லேயாவது கூட வந்து அந்த அகாடமிக் இயர் முடியும் போது தான் பரீட்சை வைக்கிறாங்க, இவங்க முன்கூட்டியே பரீட்சை வைக்கிறாங்க.
சார், இப்போ அந்த ஐஐடியில் கூட ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க சார். நீட்டை வந்து யாரால படிக்க முடியுது, எப்படிப்பட்ட மாணவர்கள் உள்ளே போக முடியுதுன்ட்டு. ஸோ அந்த ஆய்வில் தெரிகிறது என்னன்னா, இந்த சிகாரா, கோட்டா, கோட்டயம் இங்கெல்லாம் வந்து இந்த மையங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து தேர்வாகிறாங்க.
ம்
ஸோ மற்றவர்கள் வந்து தேர்வாக முடியல அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம்.
அப்போது காசு கட்டி பல வருஷம் படித்து அந்த மாதிரி காசு இருக்கவங்க மட்டும்தான் அப்போ ஆக முடியும் டாக்டருன்றது.
இல்லைங்க, அதுதாங்க சொல்கிறேன். நான் வந்து ரிப்பீட்டரில், அதாவது இப்போ என்ன வந்துருச்சுன்னா, முதல்ல வந்து கோச்சிங் கொடுக்குறோம், நாங்கள் வந்து சிறப்பாக கோச்சிங் கொடுக்குறோம், எங்களுடைய கோச்சிங்கில் வந்து வெற்றி பெற்ற மாணவர்களுடைய பட்டியலை பாருங்கள்னு ஃபோட்டோ போடுவாங்க.
ம்.
இப்போ என்ன வருதுன்னா, இவர்கள்லாம் வந்து மூன்றாவது முறை ரிப்பீட்டரு, இவர் வந்து ரெண்டாவது முறை ரிப்பீட்டரு, முதல் முறை ரிப்பீட்டர், இது இப்போயே நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம்னு சொல்லி ரிப்பீட்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு வந்துட்டாங்க.
ம். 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 ஓகே.
அதாவது ஒரு தேர்வை ஒரு முறை தான் எழுதணும் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. அந்த ஒரு முறை எழுதிய தேர்வில் வந்து ஏதாவது ஒரு பாடங்களில் வந்து தோல்வியுற்றால் மீண்டும் எழுதுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுது.
ம். ம்.
அரியர்ஸ்னு இந்த கல்லூரியில் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுவே வந்து +1 அல்லது +2 அல்லது 10th வந்து உடனே வந்து அந்த வாய்ப்பு வழங்குறாங்க, ஒரு மாதத்தில் நீ திரும்ப எழுதலான்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
இது வந்து பள்ளி கல்வியில் நடக்குது. இது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு முறை நுழைவுத் தேர்வில் போச்சுன்னா எத்தனை முறை வேணாலும் எழுதலாம்.
ம்.
100 முறை கூட உனக்கு வயசு இருந்துச்சுன்னா எழுதலாம். எழுதி அதில் நீ பாஸ் பண்ணி வந்துட்டேன்னா போதுங்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று, ஓராண்டுக்கான ஒரு மதிப்பெண்ணுக்கும் கட் ஆஃபுக்கும் அடுத்த ஆண்டுக்கு கட் ஆஃபுக்குமான வேறுபாடுங்கிறது பெருசாக இருக்குது. கடந்த ஆண்டு வந்து 540 வாங்கினா போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழல் இருக்குன்னா, இன்றைக்கி வந்து 580 வாங்கினா தான் வந்து உனக்கு இடம் கிடைக்குங்கிற ஒரு சூழல் மாறுது.
ம். ம். ம்.
அப்போ இவர்கள் எதற்கு தயாராகிட்டு இருக்காங்க? 3 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கட்டி படிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இது இருக்கு இல்லையா?
டா. ம். ம்.
இந்த சிக்கல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து குறிப்பிட்ட நகரங்களில் இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டரில் தான் படித்தா அவர்கள் வந்து பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ரிசல்ட் இருக்கு இல்லையா?
ம்.
இதன் காரணமாக தான் பிள்ளைகளை வந்து ப்ளஸ் அதான் சொல்கிறேன்ல, +2 முடிச்சுட்டு பரீட்சை எழுதிட்டு ரிட்டர்ன் வர பிள்ளைய கையில் வந்து சூட்கேஸோடு பேச பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க.
ம். அப்படியா?
வந்த உடனே யூனிஃபார்மோட கோட்டாக்கு அனுப்பி வைக்கிறாங்க, இல்லை சிகாராக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து போய் 2 வருஷமாக 3 வருஷமாக வந்து எழுதி அதற்கு பிறகு படிக்க வேண்டிய கல்விங்கிறது எவ்வளோ தூரம் அழுத்தத்தை தரக்கூடிய இது. நான் சொல்கிறதெல்லாம் வந்து உயர் சாதியக்காரங்களுக்கு அவர்களுக்கே கூட வந்து உயர் சாதினா அதில் இருக்கக்கூடிய ராஜ்புத் போன்றவர்களுக்கு இது நடந்துகிட்ருக்கு வட மாநிலங்களில்.
எஸ். ம்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் கொடுமையாக இருக்குது. அரசு வந்து சொல்லித்தராங்க.
ம்.
அந்த இவரை வந்து எனக்கு ஆளுன்ற ஒருத்தர் கேட்டார் பாருங்க, என் பிள்ளைக்கு நான் 8வதுலேருந்து சொல்லிக் கொடுத்தேன், நீட்டு போயிடுச்சு, என் பிள்ளை போயிடுச்சு, மற்ற பிள்ளைக்கு யார் சொல்லிக் கொடுப்பான்னு கேட்டார் இல்லையா?
ம்.
அது மாதிரி தான் இருக்குது நிலைமை. இந்த மாதிரியான நிலைமைகளை அப்புறப்படுத்தணும் அப்படின்னாலே இந்த நுழைவுத் தேர்வுகளை நம்ம முதல்ல தடுக்கணும். இந்த இன்டர்வியூன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இன்டர்வியூங்கிறதும் அதில் ஒரு சூழ்ச்சியெலாம் இருக்குது. ஒரு தகுதியானவன் கல்வியில் இருக்கான்னா அவனை வேலை கொடுத்து பார்த்து சோதித்து பார்த்து தேர்வு செய்கிறது ஒன்று, குழுவாக சேர்ந்து தேர்வு செய்கிறது ஒன்று, தனிப்பட்ட முறையில் அவனுடைய டேட்டாவை பார்த்து தேர்வு செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம். ம்.
இவங்க வந்து அந்த நுழைவுத் தேர்வுங்கிற பேரில் இன்னமும் வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கக்கூடிய வேலையில் தான் ஈடுபட்டு இருக்கேன்.
ம். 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 Fine sir. மோடியால வேலைவாய்ப்பின்மை எந்த அளவுக்கு அதிகமாயிட்டு இருக்கு வருஷத்துக்கு வருஷம் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அதை வந்து பூசி முழுக்கிறதுக்காக அவரும் பல வேலைகளை பார்த்தாரு. அதுல ஒண்ணு அக்னி பாத், அதுவும் ஃபெயிலியரான ஒரு திட்டம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போ ஐஐடிலே உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா 22வது வருஷம் வந்து 19% மாணவர்களுக்கு வேலை கிடைக்கலங்க. மற்றவங்களாம் வந்து பிளேஸ் ஆகுறாங்க கேம்பஸ் இன்டர்வியூலேயே. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிருக்கு, கிட்டத்தட்ட 38% மாணவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கல. ஸோ ஐஐடியில் படிக்கிறவங்களுக்கும் இந்த நிலைமை தான், அவரை நம்பியிருக்கக்கூடிய மற்ற இளைஞர்களுக்குமே வந்து இந்த நிலைமையாக தான் இருக்கு.
இல்லை, முதல்ல வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஐஐடியில் படித்தவங்க யாருமே வந்து இந்தியாவில் வேலை செய்வதில்லை.
ம்.
ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில், கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு, அதாவது அரசு நிறுவனங்களில் இடஒதுக்கீடு வந்து உள்ள வேலை செய்யாத ஒரே இடம் எதுனா ஐஐடி.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து அப்படி காப்பாற்றி வச்சுருக்காங்க. இடஒதுக்கீடுடைய எந்த வெளிச்சமும் படாமல் ஐஐடியை வந்து இருட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க.
ம்.
அப்படி இருந்தும் ஐஐடிக்குள்ளே போகக்கூடிய மாணவர்கள், அதாவது பெரும்பாலான மாணவர்கள் வந்து படித்து முடித்து வெளியேறுவதில்லை. அங்கே உள்ளே நடக்கக்கூடிய ஐஐடிக்குள்ளே போனாலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் அதிகமாகுது. ஐஐடிக்குள்ளே தொடரும் சூசைடுகள் வந்து இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்குது.
இருக்கு. ம். ம்.
மாணவர்களுக்கு அந்த மாதிரி படிக்க கல்வியை தாண்டிய பல்வேறு சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கடந்து முன்னேறணும் அப்படிங்கிறது, அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாணவர்கள் ஐஐடிக்கு போயிருக்காங்க.
ம்.
அவர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி ஐஐடியை எதிர்கொள்வதுன்னு வந்து தமிழ்நாடு அந்த நான் முதல்வர் ஸ்கீமில் பயிற்சி கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து சமூக வலைத்தளத்தில் எழுத ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து ஐஐடிங்கிறது வந்து பிற மக்களுக்கு, அதாவது சூத்திரர்களுக்கு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒரு போருக்கு களம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அங்கே படிக்கக்கூடிய ஆட்கள், அங்கே படித்து வெளியேறக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வேலை இல்லைன்னு சொல்கிறீங்க, 38% அங்கேயே வேலை இல்லைன்னா இவ்வளோ நாள் வந்து ஐஐடியில் படித்தவர்கள் யாருமே இந்தியாவுக்காக வேலை செய்தது இல்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் சுந்தர பிச்சையிலேருந்து யாரை வேணால் எடுத்துக்கோங்க, ஐஐடியில் படித்தாருன்னு சொல்கிறாங்கன்னா ஐஐடியில் படிச்சுட்டு நேராக வந்து அமெரிக்கா தான் போகிறாங்க, வெளிநாடு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனங்களில் கல்வி நிறுவனங்களை படிச்சுட்டு இந்த நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
சீனா வந்து இன்றைக்கி வந்து 1991க்கு பிறகு வந்து உலகமயமாக்கலை ஏற்றுக்கொண்டது.
இருக்கக்கூடிய இப்போ எல்லா விஷயத்துலையும் வந்து தன்னுடைய இரும்பு கரங்களை திறந்து விட்டு வர்த்தக உலகத்தை நோக்கி வந்துட்டாங்க. ஆனாலும் கூட இன்றைக்கும் சீனாவில் நீங்கள் சீனாவிலேருந்து போகிறீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்துலையும் போய் படிக்கலாம்.
ம்.
அங்கே ஒரு ஸ்பெஷல் கோர்ஸ் இருக்குது. இங்கே சீனாவில் இல்லாத ஒரு படிப்பு அங்கே இருக்குன்னா சீனா அரசின் சார்பில் அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வச்சு படிக்க வைக்கிறான். ஆனால் படிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து அந்த நாட்டுக்கு வேலை செய்யணும்.
ம்.
இதுதான் வந்து அந்த அரசு பண்ணக்கூடிய வேலை. ஆனால் இங்கே இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்திய மக்களுடைய வரி பணத்தில் படிச்சுட்டு இவர்கள் வெளிநாட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த 38% நீங்கள் பார்த்தீங்கன்னா சூத்திரர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம்மு இவங்க தான் இருப்பாங்க தவிர அதாவது முன்னேறிய சாதிகள்னு பார்த்தோம்னா யாரும் முடிச்சு வந்தவங்க யாரும் இந்தியாவில் இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க நேராக போயிடுவாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் வந்து ஐஐடியில் நடக்கக்கூடிய நிலைமை.
ம். Fine sir. Sir, நம்ம பெகாசஸ் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி கூட கேள்விப்பட்டது. எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து அதை கேள்விப்பட்டோம். நிறைய எம்பிக்களுடைய ஃபோனை வந்து ஒட்டு கேட்கறதுக்காக ட்ரை பண்ணுச்சு ஒன்றிய அரசு. திரும்பவும் இப்போ பார்த்தீங்கன்னா மெஹபூபா முஃப்தியுடைய மகள் வந்து சொல்லியிருக்காங்களே, திரும்பவும் வந்து அவங்களுடைய ஃபோனுக்கு ஒரு அலர்ட் வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதை ஒன்றிய அரசு பண்ணிட்டே தான் இருக்காங்க. இது
அதான் உலகம் முழுக்க 72 பேத்துக்கோ 92 பேத்துக்கோ போயிருக்கு இந்த அலாட்டு.
ம்.
இந்த உளவு விஷயங்கள் இதிலலாம் வந்து பாஜக அரசு ஈடுபடுறது அவர்களுடைய தன்னம்பிக்கை இல்லாத சூழலை காட்டுது.
ம்.
ஒரு அச்சுறுத்தலான நிலைமை வரும்பொழுது தான் அதை பண்ணுவாங்க. இவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவர்களுடைய தனிப்பட்ட உரையாடல்களையோ டெலிஃபோன்களையோ அவர்களை வந்து கண்காணிக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவர்களுடைய அச்சுறுத்தலை காட்டுது. அவங்க பயப்படுறாங்க.
ம். ம்.
இப்போ chandrababu naidu வந்து என்ன பேசுகிறாரு, நிதிஷ்குமார் யாரோட பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடக்க போகுது, ஏன்னா திடீர்னு சிண்டே தரப்புலேருந்து 12 எம்எல்ஏக்கள் வந்து உத்தரவு தாக்கரே பக்கம் போக போகிறதாகவும், அஜித் பவார்ட்ட வந்து எம்எல்ஏக்கள் போக போகிறதாகவும், அங்கே எம்எல்சியில் சில பிரச்சனை வரப்போகிறது, இது மாதிரி பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் வரும்பொழுது நாடு முழுக்க வந்து இவர்கள் என்னென்னா எல்லோரையும் கண்காணிக்கணும்னா என்ன பண்ணுறாங்க பேசுகிறாங்கன்னு கண்காணிக்க முடியும். தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய உரையாடல் என்ன, யாரோட அவங்க தொடர்பு கொள்கிறாங்க, இதெல்லாம் கண்காணிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் உளவு பயன்படுத்தணும்.
ம். ம். ம்.
இப்படி உளவு பார்த்த நாடுகள் பார்த்திங்கன்னா, அதாவது சொந்த நாட்டு மக்களே உளவு பார்த்த எவனுமே வந்து விளங்கினாத சரித்திரமே இல்லை.
<laughs>
இலங்கையில் வந்து அந்த அளவுக்கு வந்து ராஜபக்சே சகோதரர்கள் வந்து அந்த அளவுக்கு பண்ணாங்க. எல்லா பக்கமும் உளவாளிகள், யார்கிட்ட பேசுறதுன்னு பயம் அவங்களுக்கு. அதாவது சிங்கள மக்களுக்கே கூட வர்றது நம்ம போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கோமா அல்லது சாதாரண பொதுமக்களா அப்படிங்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுறவர்னா ஆட்டோ ஓட்டுறவரா ஒரு உண்மையாலுமே ஆட்டோ ஓட்டுறவரா இல்லை ஒரு உளவு பிரிவில் இருக்காரா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அங்கே நடந்துச்சு.
ம். ம்.
இதற்கு அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னா, சந்தேகப்படுறவனை தூக்கிட்டு போய் கொலை பண்ணுறது. முதல்ல வந்து ஒட்டு கேட்பாங்க, உளவு பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. அதையும் மீறி சந்தேகம் வருதுன்னா தூக்கிட்டு போய் கொலை பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து வெள்ளை வேன்களில் இலங்கை முழுக்க நடைபெற்றது. அதனுடைய பலனை இன்றைக்கு அவர்கள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இப்போ சந்தேகப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, அவர்கள் மீது நம்பிக்கை கிடையாது. ஒன்றிய அரசு தன்னை நம்பலை, தன்னுடைய அரசு எந்த நேரம் வேணாலும் கவிழ்ந்து போகும்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் எதிர்கட்சிகளையும் இவர்களையும் வந்து கண்காணிக்கக்கூடிய வேலை.
ம்.
இப்போ வந்து ஒருத்தருக்கு போயிருக்குது, இன்னும் நாடு முழுக்க இருக்கக்கூடிய இப்போ பல்வேறு தலைவர்கள் வந்து ஐஃபோன் பயன்படுத்துவாங்க.
மற்ற ம்.
அவர்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல இல்லையா?
ம், ம், ம்.
அவங்களுக்குலாம் எதிர்காலத்தில் வரதான் போகுது.
Fine sir. சில மாதங்களுக்கு முன்பு தான் இந்த எலெக்ஷன் டைம்ல கூட நம்ம பார்த்தோம். சண்டிகர்ல வந்து கேமராவை பார்த்துட்டே நான் அடிச்சு எழுதுறேன் அப்படின்ட்டு ஓட்டுல வந்து அடிச்சு எழுதினாரு.
ம்
ஆனா இப்போ அப்படியே அந்த சீனை கட் பண்ணி இன்னொரு பக்கம் பார்த்தா கம்பீரமா அந்த மாநகராட்சி கூட்டத்துல வந்து உட்காந்து அந்த மீட்டிங்ல உட்காந்துட்டு இருக்காரு சார் அவரு.
ஆமாம்,
அவ்வளவுதானே அவருக்கு பனிஷ்மெண்ட்டோ பண்ண தப்புக்கான தண்டனை அதெல்லாம் எதுவுமே கிடையாதா?
ரொம்ப
மாறாக ப்ரொமோஷன் தான் நினைக்கிறேன்.
இல்லை, அதில் நம்ம அந்த அவர் பார்க்கக்கூடிய அந்த காட்சி இருக்குல்ல, அதாவது வாக்குகளில் வந்து செல்லாத வாக்குகளாக மாற்றுறாரு.
ம்.
மாற்றி மாட்டிக்கிட்டு கேமராவில் அவர் மாட்டிக்கிட்டனால வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனார்.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் வச்சு அவர் என்ன கிளி கிழிச்சாங்க, கேள்விகளால் வந்து புல்லட் மாதிரி வந்து அவரை தொலைச்சி எடுத்தாங்க.
ஓகே.
அவர் என்ன பண்ணியுமே கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தண்டனைனா எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம வந்து நீதித்துறையின் மீதான கடைசி நம்பிக்கை என்ன ஆகுறதுங்கிறது மாதிரி இருக்கா இல்லையா? ஒரு தேர்தலுங்க, ஒரு தேர்தல், ஒரு மாநகராட்சிக்கான தேர்தலில் அந்த தேர்தலில் வந்து அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரியே ஒரு தவறு செய்கிறார்.
ம், ம்.
உளுந்த வாக்குகளை வந்து செல்லாத வாக்குகளாக மாற்றுறாரு. மாற்றி முடிச்சதுக்கப்புறம் வந்து அதை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கும்போதே வந்து கேமராவில் மாட்டிக்கிட்டார்.
<laughs>
கேமராவில் மாட்டிக்கிட்டால் அவர் எந்த இதுவும் பண்ணலை. போய் மன்னிப்பு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்குறாரு. நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டால் அவங்கள விட்டுருவோமா அப்படியா இப்படியான்னு இல்லாதெல்லாம் பேசுனாங்க. கடைசியில் பார்த்தா நேற்றைக்கு நடந்த கூட்டத்தில் உட்காந்துருக்காரு அவர். அப்போ இந்த சண்டிகரில் நடந்த கூட்டம் மாநகராட்சி கூட்டத்தில் வந்து உட்காந்துருக்காருன்னா, இப்போ இதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு ஃபயர் விட்டவன் மூஞ்சில பூரா கரியை பூசி விட்டாங்க.
<laughs>
எதை வேணாலும் பண்ணலாம் பாஜக ஆட்சியில். எது பண்ணாலும் வந்து உங்களுக்கான காப்பு அரணாக வந்து பாஜக அரசு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்க முடியும்.
ம். மக்களுடன் முதல்வர் அப்படின்ற அந்த திட்டத்தை வந்து துவக்கி பல மாவட்டங்களுக்கு போயிட்டு நம்ம முதலமைச்சர் அதை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா தருமபுரியில ஏற்கனவே இருக்கு. இருந்தாலும் ஊரக பகுதிகளை வந்து இதை விரிவுபடுத்தி அது மட்டும் இல்லாம தருமபுரி மாவட்டத்துக்கான சிறப்பான சில விஷயங்களெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதை பத்தி நம்ம பேசி நிகழ்ச்சி நிறைவு பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக குறிப்பாக வந்து இந்த திட்டம் வந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படிங்கிற பேரில் வந்து தான் தேர்தலுக்கு முன்பாகவே வந்து அவர் வந்து முதலமைச்சருடைய வேலையை தொடங்கிட்டார்.
ஆரம்பிச்சது.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே முதல்வர் அவர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியாக போய் அந்த பாக்ஸை வச்சு மனுக்களை வாங்கி அந்த மனுக்கள் மீதான நான் வந்து பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி அதை பூட்டி சாவியை கையில் வச்சுட்டு வந்துட்டார். அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா? இப்போ திமுக 2021ஆம் ஆண்டு போட்டி போடுறதுக்கு முன்னாடி திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் வாசலில் வந்து உதயசூரியன் உதிக்கும் நேரம்னு சொல்லி ரிசல்ட் டேட்டை வந்து போட்டு ஒரு கவுண்ட்டு வச்சாங்க.
ம், ம்.
அதாவது கான்ஃபிடென்ட்டு, கண்டிப்பாக இந்த நாங்கள் தான் ஜெயிக்கிறோம், திமுக தான் ஜெயிக்குது அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் இருக்க போய் தான் அந்த திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய வாசலில் உதயசூரியன் உதிக்கும் நேரம்னு சொல்லி ஒரு கிளாக் வைக்கிறாங்க. அதே மாதிரியான கான்ஃபிடென்ட்டு தான் முதலமைச்சர் செஞ்ச வேலையும்.
ம்.
உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னா போய் நான் தான் அடுத்து வரப்போகிறேன், கவலைப்படாமல் உங்கள் இந்த 5 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட துயர் போதும், குறிப்பாக 4 ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் பட்ட துயர் எல்லாமே போதும், நீங்கள் வந்து என்கிட்ட மனுவை கொடுங்க, நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியாக போய் வாங்கினார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து அவர் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அதுக்கான டேஷ்போர்டு எல்லாத்தையும் உருவாக்குறாரு. முதலமைச்சருடைய தனிப்பிரிவு என்பது ரொம்ப கணினிமயப்படுத்தப்பட்டு நீங்கள் கொடுத்த எல்லா மனுவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஃபாலோ அப் இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு அந்த நம்பர் ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு அந்த கீ நம்பரில் நீங்கள் தேடினீங்கன்னா இந்த நீங்கள் கொடுத்த மனு எங்கே இருக்குது, யார்கிட்ட இருக்குது, நிராகரிக்கப்பட்டதா, அதில் வந்து உரியவருக்கு அனுப்பப்பட்டதா, பரிசீலிக்கப்பட்டு உரியவருக்கு போயிருக்கா, அல்லது மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா, இது எல்லாமே வந்துடும் டீட்டெயில் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒரு இதை வந்து இன்றைக்கி வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு,
அந்த ப்ராசஸ் எப்படி இருந்தது, எப்படி இயங்குனாங்கன்றத கூட நம்ம சேனல்லே ஒரு ப்ரோக்ராமாக நம்ம எடுத்து போட்டிருந்தோம்.
பண்ணிகிட்டு இருக்கோம்,
குறைவான நாட்கள்லேயே நம்ம முக்காவாசி விஷயங்களை வந்து பண்ணி கொடுத்துருக்கோன்ற மாதிரி தான் நிறைய வீடியோஸ் பார்த்தோம்.
கொடுத்துருங்க. குறிப்பாக முதலமைச்சரே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருடைய ஹேண்டிலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நம்ம சொல்கிறத காட்டிலும் நம்ம 1000 பேசுகிறதுக்கு வந்து அதுவே பெரிய விஷயங்கிற மாதிரி அவர் ஒரு நிமிஷம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதவே போடுவோம் நம்ம.
ம். ம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் மக்களை நான் நேரடியாக சந்தித்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு பேர் வச்சோம். ஆட்சிக்கு வந்ததும் உங்களுடைய மனுக்களை கவனிக்கிறதுக்காகவே புதுசாக ஒரு துறையை உருவாக்கினேன். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். தொடர்ந்து மனுக்களை வாங்கணும், அதை முறைப்படுத்தணும். முதலமைச்சருடைய தனிப்பிரிவு, முதலமைச்சரின் உதவி மையம், ஒருங்கிணைக்கப்பட்ட குறைதீர்ப்பு மேலாண்மை அமைப்பு, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் துறைன்னு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு முதல்வரின் முகவரின்னு புதுசாக ஒரு துறையை உருவாக்கணும். எல்லா மக்களோட கோரிக்கைகளையும் தலைமைச் செயலகத்துக்கு வந்துடுச்சு. நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் முதல்வரின் முகவரின் துறையின் கீழ் இப்போ வரைக்கும் பெறப்பட்ட 68,30,681 மனுக்கள்ல 66,25,304 மனுக்களுக்கு உரிய முறையில் தீர்வு கண்டிருக்கும். உங்க ஊர்லயே மனுக்களை வாங்கி பதிவு செஞ்சு அதுக்கு 30 நாட்களுக்குள்ள தீர்வு காண நான் உத்தரவிட்டேன். அதன்படி உருவானது தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதிலே வந்து அவரே சொல்கிறாரு, இந்த இவ்வளோ தூரம் மனுக்கள் வந்து நான் வாங்கி இவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து வேறு ஆட்சியில் எங்கேயாவது இந்தியாவில் நிகழ்ந்தால் அதை காட்டுங்கள் தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா வேலை செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு எளிய மக்களுடைய மனுக்களை அந்த மனுவை வாங்கினா அந்த மனு வந்து குப்பைக்கு போயிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அண்ணாமலை மனு வாங்கி குப்பையில் போட்டுட்டு இருந்தாருங்க.
பார்த்தோம்.
மனு யார் கையில் கொடுக்குறதுன்னு இருக்குது. அதான் வந்து நீங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம். அது குறிப்பாக ஊரக பகுதிக்கெல்லாம் வந்து விரிவுபடுத்தி இன்னும் வந்து அதிக பேருக்கு போய் சேர்ற மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. அதான் நீங்கள் நடந்துகிட்ருக்கு.
Fine sir. திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.